விருதுநகர் ஆயுதப்படை. விருதுநகர் வந்தாச்சா?
மாத்துறதுன்னா மாத்துறது.
வாழ்க தமிழ். மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், விருதுநகர். விருதுநகர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம்.
என்னடா கொஞ்ச நேரம் தூங்குற, அப்புறம் போனை பாக்குற, என்னடா உன் கதை? உனக்கு காலேஜ் பத்தியா?
எல்லாம் சார்ஜ்
Collector office Virudhunagar. என்னடா இது அம்மா, காட்டு பயணமா? இனி அவ்வளோதான், விருதுநகர் தாண்டியாச்சு. இப்போ போட்டு கொல்லு கொல்லுன்னு கொல்ல வேண்டியதான். அருமையாக இருக்கா ஏரியா, ஜம்முன்னு. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறவங்க ஒரு லைக்கை போட்டு விடுங்க. திருநெல்வேலி டு சென்னை. கார்காரனுக்கெல்லாம் லெஃப்டில் தான்டா ஏறி போகிறானுங்க. Government medical college Virudhunagar எவ்வளோ பெருசாக இருக்குது.
பண்ணுறேன். நல்லா சாப்பிடுவேன்.
செம்ம பெரிய ஹாஸ்பிட்டலாக இருக்குப்பா. அம்மா பாருங்க, விருதுநகர் ஆஸ்பத்திரி பாருங்க, செம பெருசாக இருக்குப்பா. காலேஜ் வேறையா அது? ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறவங்க ஒரு லைக்கை போட்டு விடுங்க. Please subscribe my channel. என்னடா ஒன்றுமே தெரில காடு. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறவங்க ஒரு லைக்கை போட்டு விட்டு பாருங்கள். திருநெல்வேலி டு சென்னை ஒரு ஸ்டேடியமா, ஒரு மாடலாக இருக்குது. விருதுநகர் விருதுநகர் Please subscribe my channel. ஒரு லைக்கை போட்டு விடுங்க. நிவேதா ஹலோ ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? என்ன ஸ்பெஷலு? நம்ம சிங்கார சென்னை நோக்கி இன்னும் ஃபுல்லாக ஸ்பீடு தான் பஸ்ஸு, செம்ம ஸ்பீடு போவாங்க. எந்த ஊர்லேருந்து நம்ம சேனலை பார்க்குறீங்க? கமெண்ட் பண்ணுங்கள். பரவாயில்ல, இப்போ விருதுநகரில் நல்லா பெரிய பெரிய கம்பெனிலாம் இருக்கப்பா. அப்படியே ஒரு லைக்கை போட்டு விட்டுட்டு நம்ம சேனல் லைவை பாருங்கள். மெசேஜ் ரிஜெக்டடா? அதுவே பண்ணக்கூடாதுன்னு போதும். யாரா ஜன்னலை திறந்து விட்டு? நம்ம பஸ்ஸில் யாரோ ஜன்னலை திறந்து விட்டாங்கப்பா, ரொம்ப குளிருது. நாங்கள் ஒரு வேனை முந்திட்டோம், நாங்கள் ஒரு பைக்கை முந்திட்டோம். எங்களை ஒருத்தர் முந்திட்டாரு. குயில் எம்ஜிஎம். ம்ஹும். லா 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 லா. ஹோட்டல் விஸ்பி நல்லா இருக்காப்பா ஹோட்டலு.
Sivagnanapuram Kandavilas hotel, Varadarajan hotel, Gautham hotel. ஒரே ஹோட்டலாக தான் இருக்குது. எத்தா தண்டி லாரி எப்படி? விருதுநகர் நல்ல பெரிய ஊர் தானோ? எங்கே வர இருக்குது ஊர்? போய்கிட்டே இருக்குது விருதுநகர். அதே இன்னும் தாண்டமே இல்லை. இப்போ தான் அவுட்ரு ப பைபாஸே ஏறுறாங்க. இன்னும் போகும். டோராவின் பயணங்கள். அடுத்து நம்ம எங்கே போகிறோம்? விருதுநகரை தாண்டி போயிட்டுருக்கோம். ஆத்தூரா சாத்தூரா? Triple V for women's Vallinna Perumal காலேஜா? காலேஜ் எல்லாமே இங்கே தான்ப்பா இருக்கு. எல்லாம் பெரிய பெரிய காலேஜ். எப்போ நமக்கும் படிப்புக்கும் தூரம் இருந்தாலும் அப்பு மாளிகை, கவின் மருத்துவமனை. நல்லா அடித்து ஓட்டியேன். டக்கு டக்குன்னு ஊரில் போய் சேரணும் போட்டு. அல்ல வேலைக்கு போன மாப்பிள்ள நல்லா அடித்து ஓட்டு. டாப் கியரில் போயா என்ன மூணாவது கியரு?
ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறாங்க, அப்படியே லைக் பண்ணிக்கிடுங்க. ஜியோ என்னடா ஜியோ பேரில் பல்கா? ஆ ஆ ஆமாப்பு, செமையாக இருக்கப்போ. இன்னொரு ஒரு நிமிஷம் பார்த்துட்டு நாளைக்கு பார்த்துக்கலாம், ஓகேவா? நம்ம தூக்கம் வந்துட்டுறா மாப்பிள்ள, செம தூக்கம் வருது, போய் ஜப்புன்னு தூங்குவோம். லைவ் போட்டு ஓகேவா? நம்ம போய் டப்பு டப்புன்னு தூங்கிட்டு அடுத்த வேலையை பார்ப்போம். நாளைக்கு வேலைக்கு வேறு போகணும், இல்லை டயர்டாக இருக்கும். யார்ரா பின்னாடி எவனோ முந்தி வரான் போலையே, லைட் அடிச்சுட்டு வரான் பத்தில, வெறித்தனமாக வரான் போல. ஈஆர்எம்மா சைலண்ட்டாக கம்பி போகிறான். ஓகே அன்பு உறவுகளே, பாய் பாய். நாளை பார்ப்போம். புத்தம் பொலிவு லைவுடன் பார்க்கலாம். அப்பா.